இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம்னா, இந்த பக்கம்லாம் பெண் தோழிகள் இருக்காங்க, அவருடைய நெருக்கமான பெண் தோழிகள். இப்படி இருந்தா எப்படி உனக்கு காதல் அமையும் என்று சொல்லக்கூடிய பெண் தோழிகளும் அவர்களுடைய காதல் அமையாத ஆண் நண்பர்களும்.
This place is very good, வா நம்ம அங்க போய் சாப்பிடலாம், நம்ம அங்க போய் சில் பண்ணலாம் அப்படின்னா ஓகே. பட் அந்த பாரு அந்த பொண்ணு என்ன இப்படி கூப்பிடுறா, எனக்கும் போலாம் தான் இருக்கு, பட் ஆனா நீயும் வரியா?
விளங்குன மாதிரி தான்
துணைக்கு. அப்ப எப்படி சார் உனக்கு ஒரு பொண்ணு வந்து ப்ரொபோஸ் பண்ணி அதெல்லாம் எதுவுமே நடக்காது இல்லையா?
இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பொண்ணுக்கு மீட் பண்ணாக்கா அந்த நர்வஸ்னஸ்.
ஆனா இப்பவே நர்வஸ் ஆகுறீங்களே தம்பி.
கம்பெனி சீக்கிரத்தை வெளிய சொல்லாதடா.
இல்ல இல்ல சார், நிறைய பேருக்கு நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஆனா அவனுக்கு மட்டும் தான் இல்ல. அவனோட வயசு என்ன கேளுங்க சார்.
முப்பது சார்.
Thirty years.
முப்பது ஆயும் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லே பாவம்.
சார் இவன் வந்து கொஞ்சம் ஆம்பிவர்ட்.
ஆம்பிவர்ட்னா எனக்கு தெரியல.
லைக் இன்ட்ரோவர்ட் எக்ஸ்ட்ரோவர்ட் இல்லாம சென்டர் பார்ட். ஒரு ஒரு பொண்ணு வந்து அப்ரோச் பண்றாங்க, இவனே மாதிரி பண்ணுவேன், நான் இப்படிலாம் இருக்க மாட்டேன், நான் ஃபோன்லாம் பேச மாட்டேன், நான் போயிடுவேன் அப்படின்னு அந்த பொண்ணு அடுத்து திரும்பியே பார்க்காதுன்ற மாதிரி பண்ணிடுவான்.
நம்ம இயல்பு என்னன்றது நமக்கு ஆப்போசிட்ல நம்மள ஏத்துக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அது கரெக்டா இருக்கும்னு நினைச்சு சொல்லுவேன்.
என்னடா சொல்றான்?
ரொமான்டிக் நான் மீனிங்கே தெரியாது.
மம்பட்டி வச்சு நடு மண்டை பொளக்குறேன்.
அவங்க ஒரு கொஸ்டின் கேக்குறாங்கன்னா அதுக்கான ஆன்சர் பண்ணிட்டு அதோட கட் பண்ணிடுறேன். கான்வர்சேஷன் என்னால பில்ட் பண்ண எனக்கு தெரியல.
அப்புறாணியா இருக்கியாடா, உனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
பேச சொன்னா பேச சொல்றப்பே சிரிப்பாங்க, அதுக்கு ஒன் ஹவர் கிட்ட சிரிக்கிறது மட்டுமே போதும்.
என்ன சிரிக்கிற? நான் எவ்வளவு சீரியஸா சொல்லிட்டு இருக்கேன், சிரிக்கிற நீ.
நீங்க பார்க்க அழகா இருக்கீங்க.
சாரியில பார்த்தா வாழ்வே மயம் கமல் மாதிரியே.
கமல் மாதிரியா? Is it?
Is it?
ஏன் பேச மாட்டீங்க?
நல்லா கலரா டீசென்ட்டா இருக்கீங்க, ஏன் இப்படி பண்றீங்க?
என்ன கலாய்கிறியா?
இவ்வளவு சீக்கிரம் கண்டுபிடிச்சிட்டியா? போ.
நீங்க பேசினா தானே பேச முடியும். இப்போ தானே நீங்க மைக்கை வாங்கிருக்கீங்க.
அதான் பேசுறாங்க.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
இப்போ தானே சார் மைக்கை வாங்கியிருக்காங்க.
ஆ பேசுங்க. சிரிக்கிறான்பா.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
ஆக்சுவலா நீங்க குறுக்கு குறுக்க தேவையில்லாம லைட்டா சிரிக்கிறீங்கன்னா ஏதோ ஒண்ணு மறைக்கிறீங்க, அது என்னது?
லைட்டா கொஞ்சம் ஃபியரா இருக்கு.
ஆனா என் ஃப்ரெண்டு சிரிக்கவும் மாட்டான். யாராவது வந்து பேசுறாங்கன்னா அப்படியே திரும்பி பார்த்துட்டு போயிட்டே இருந்துருவான்.
அது இப்போ ஏதாவது ஒரு பொண்ணு வந்து பேசுது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ப்ரொபோஸ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல எங்க வீட்ல ஒத்துக்க மாட்டாங்க, வீட்டுக்கு ரொம்ப பயப்படுவான்.
இரு உன்னை வச்சுக்கிறேன்.
காதலிக்கலாம் ஆசை இல்லையா?
அவனுக்கு இருக்கு, ஆனா வெளிய காமிக்க மாட்டான்.
எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
நம்மளுக்குன்னு ஒரு கோல் இருக்கு. எனக்கு அப்பா இல்லை சார். நான் கஷ்டப்பட்டு எனக்கு ஃபீஸ் கூட எங்க அம்மா கூட வேலை பார்த்த ஒருத்தவங்க தான் கட்டுறாங்க. நம்ம கொஞ்சம் எஃபர்ட்டை போட்டு படிச்சு அவங்களுக்கு கொஞ்சம் அரியர்லாம் அரியர் எதுவும் வைக்காம
காதல் காதல் வந்து அதை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. நல்ல பையன் நீனு, தப்பு இல்ல.
உங்களை விட சின்ன வயசுல அவனை பாருங்கடா. உங்களை மாதிரி பொறுக்கி பசங்களுக்கு மத்தியில ஒரு பொறுப்பான
புக் வந்து பப்ளிஷ் பண்ணிருக்கான் சார். அவன் லவ் பண்ற பொண்ணை வர்ணிச்சு அவளும் நானும்.
இது எப்படி உனக்கு தெரியும்?
இது சினிமா பாட்டாச்சே, ஊருக்கே தெரியும்.
கவிதை எழுதிட்டு பிடிக்கலனா அங்கங்க கசை போட்டு வந்துருவேன், அது சினிமா பாட்டா வந்துடுப்பா.
இவன் லவ் பண்றது அந்த பொண்ணுக்கும் தெரியாது, அந்த பொண்ணுக்காக தான் வர்ணிச்சு எழுதியிருக்கான். அந்த பொண்ணுக்கு தெரியாது சார். இதுல வந்து இதுல வந்து நிலவின் மகள்னு பேர் வர வச்சிருக்கான் சார் அந்த பொண்ணுக்கு.
இல்ல புரியல.
சரி இன்னைக்கு கண்டிப்பா பேசிடணும், இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் ஓப்பனா சொல்லிடணும் அப்படின்ட்டு தான் அந்த பொண்ணு கிட்ட பேசுறதுக்கு போவேன். பட் ஆனால் அங்க போகும்போது என்னன்னு தெரியல சார், எனக்கு ஒரு பயம்.
உங்க மனசுக்குள்ள மரண பீதி இருக்கிறது என் கண்ணுக்கு கண்ணாடி மாதிரி அப்படியே தெரியும். என்கிட்டயும் ஹெவியா இருக்கத்தான் செய்யுது.
தானே பண்ண வேண்டியதானே, உனக்காக தான் எழுதியிருக்கான், உன்னை மாஞ்சு மாஞ்சு காதலிக்கிறான், இந்த கவிதையெல்லாம் தான் நட்பின் கடமை அதானே.
அப்படி கேளு
சார். அது அவனை மீறி எப்படி சார் அவகிட்ட போய் இது பண்ண முடியும்?
ஐயோ, அவருக்கு பயந்துருக்கீங்க நீங்க. அவன் உனக்காக எழுதுனது எத்தனை கவிதையும் இந்த புக்கை படிச்சு பாரு அப்படின்னு உன்கிட்ட கொடுத்தா உங்களுக்கு எவ்வளவு எக்ஸைட்டிங்கா இருக்கும்.
அச்சோ, நான் என்ன பண்ணுவேன் பெருமானே, அவரை பார்த்தாலே என்னமோ பண்ணுதே. மிக்க மிக்க
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா? சூப்பரா இருக்குமா?
சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்ல.
படிச்சுட்டு அந்த பையனை பார்க்கணும் அப்படின்னு ஒரு இது இருக்கும், ஆர்வம் இருக்கும்.
அப்படியா?
அந்த நிலவின் மகள்கிட்ட இந்த ஃப்ரெண்டோட கவிதையை கொண்டு போய் கொடுத்தா அந்த பொண்ணுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் வரும்ல, ஏன் நீங்க அதை பண்ண மாட்டேங்கிறீங்க?
பொறாம
லைட்டா.
ஓகே சார், நல்லா இருக்கு, நான் இது ட்ரை பண்றேன்.
Please help me.
சரி வாங்க.
உனக்காக எழுதிருக்காங்கன்னு சொன்னா போதும், அவங்க திருப்பி லவ் பண்றாங்கன்றது.
ஏன் சகல பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க சும்மா?
ஆக்சுவலா அவனே உங்ககிட்ட சொன்னதுக்கு ரீசன் இதான். இந்த புக்கை கொண்டு போய் நிலவின் மகள்கிட்ட கொடுத்து ஒரு வார்த்தை சொல்லு அப்படிங்கிறதுக்கு தான்.
ஓ, நீ அப்படி வரியா?
அடப்பாவி.
அவன் அடப்பாவி இல்ல, அடிப்பாவி. இது தெரியாத மாதிரி நீ நடிக்கிறிய நீனு.
தெரியாது சார்.
சாமி, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நீ
ஒரு பொண்ணை லவ் பண்றான் சார் அவன். அந்த பொண்ணுக்கு எஃபர்ட்லாம் போட்டான். அந்த எஃபர்ட் எப்படி போடணும்ன்றது தெரியல.
மாட்டின் கொம்பு போல் மீசை வைத்தால் மட்டும்
பார்த்தா தோணும்ல இவங்க தாண்டா அப்படின்ட்டு, அப்படியே அந்த பொண்ணு மேல தோணும்.
சரி, அவன் தான் தயங்குறான், நீங்க போய் சொல்லிருக்கலாமே.
புரிஞ்சதா?
சரி கிடையாது சார், நான் அப்படியே விட்டுட்டேன்.
அந்த பொண்ணு
சரி கிடையாது, இவனுக்கு அவளுக்கே இவனை பிடிக்கல.
ஒண்ணு ஒண்ணா மாறிட்டே இருக்கு.
எஃபர்ட் இப்போ வந்து அந்த முடிஞ்ச கதை சார்.
முடிச்ச கதை.
ஆ, முடிஞ்ச கதை.
முடிச்ச கதை.
வேறு, இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. நீங்க முடிந்த கதை வேறு, முடிச்ச கதை வேறு, இரண்டுக்கும்.
I know.
What yeah?
I know.
I am your best friend.
Okay ஓகேடா, ஓகே பண்ணு.
Okay.
நல்ல பையன், என் ஃப்ரெண்டு, it's good guy அப்படின்னு சொல்லிக்கலாமே ஒரு வார்த்தை.
அவன் கமிட் ஆயிருவானே.
அவன் கமிட் ஆனா இப்ப என்ன சிக்கல்?
நான் தனியாயிருவேன்ல சார். அவங்களுக்கும் எனக்கும் செட் ஆகுது சார்.
இங்க வா. நாடுக்காரப்பே.
இவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சண்டை வந்துச்சுல, அது நீங்க அந்த பொண்ணை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்ன பிறகா அதற்கு முன்பா?
அதுக்கப்புறம் தான் சார்.
பெஸ்ட் ஃப்ரெண்டா? Best friend. தன்னுடைய நெருக்கமான நண்பர்கிட்ட என் கேர்ள் ஃப்ரெண்ட் என்ன ரொம்ப துன்புறுத்துறா, டார்ச்சர் பண்றா மச்சான், நிம்மதியாவே இருக்க விட மாட்டேங்கிறாடா, சாவடிக்கிறாடா என்னன்னு சொல்லிட்டு.
மாப்பிள இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
சார், அவன் வந்து ஒரு பொண்ணுகிட்ட மட்டும் பேச மாட்டான், எல்லா பொண்ணுகிட்டயுமே பேசுவான்.
உனக்கு தான் தெரியும்ல, நம்ம இந்த பொண்ணுங்க ஏரியால கொஞ்சம் வீக்.
இப்போ என்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட் இருக்கானா, அவகிட்ட பேசுவா சார்.
சும்மா இருக்க மாட்டேங்க
சார். அந்த பொண்ணுக்கு வேற ஒரு ஃப்ரெண்ட் இருக்கும்ல, அவன் கிட்டயும் போய் அது தெரியாமே பேசுவான்.
சும்மா ஜாலியா பேசுறதுதான் sir.
Why? I don't know why all the figures following my.
அப்போ உனக்கு லவ் அமையாது.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
சார், ஃபர்ஸ்ட் வந்துட்டு லாங் ஹேர் இருந்துச்சு சார். அதுக்கப்புறமா அந்த லாங் ஹேர் இருக்கும்போது எல்லாரும் வந்துட்டு என்ன இவ மதே இருக்கா மதே இருக்கா லாங் ஹேர்.
அலி உஸ் ஒன்பது எங்களை கேவலம்.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
என்ன இடையா? என்னங்க?
அதனால நான் என்ன பண்ணேன்னா ஷார்ட்டா ஹேர் கட் பண்ண சொன்னேன். நிறைய காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்துச்சு.
அப்புறம்
அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் கட் பண்ணா, அதுக்கப்புறமா இன்னும் காம்ப்ளிமெண்ட்ஸ் வந்துச்சு.
Cutting and shaving. Yeah yeah.
லாஸ்ட்ல மொட்டையை அடிச்சுட்டா இப்போ முடியும் வளர மாட்டேங்குது. அது இல்லாததுனால இப்போ நிறைய பொண்ணுங்க பேச மாட்டேங்கிறாங்க.
ஏன் சிரிக்கிறீங்க?
ஆக்சுவலா அவங்க சொல்லி தான் நீங்க லாங் ஹேரே கட் பண்ணீங்களா?
ஆமா சார்.
யா யா.
இல்ல சார், அதுக்கு கேட்கறாங்க வந்துட்டு ஹேர் எவ்வளோ ஹெல்த்தி ஆகுது, என்ன ஷாம்பு யூஸ் பண்றீங்க, ஜாஸ்தி பொண்ணுங்க வந்து பேசிக்கிறாங்க.
நீங்க ஹேரை கட் பண்ணல, கான்வர்சேஷனை கட் பண்ணிருக்கீங்க.
இருக்குதா சார்? பட் அது
கதை கதை ஒன்லைன் ஸ்டோரி தான். நல்லா முடி வச்சுட்டு நாலஞ்சு பொம்பளை பிள்ளைகிட்ட பேசியிருந்தாங்கன்னா இப்போ மொட்டையை அடிச்சு முப்பது வயசுல சும்மா உட்கார வச்சிருக்கீங்க.
கொன்னுடுவேன்.
சரி, அந்த பொண்ணு தான் சொன்னுச்சுன்னா நீங்க எதுக்கு இந்த லெவலுக்கு போனீங்கன்னு கேக்குறேன்.
தெரியல சார், நம்பிட்டேன் நான்.
நம்பிட்டேன்.
மடைய மாதிரி எல்லாத்தையும் நம்பிட்டேன்.
அந்த பாருங்க எப்படி இருக்கான் பாருங்க ஆள். ஆஹா, என்ன புன்னகை. இங்க வா.
No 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 no.
அப்படி இருந்த பையன் இப்படி ஆக்கி வச்சிருக்கீங்க. ஒரு
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
ஒரு சாஃப்டான லுக் அதுல இருக்கு. இதுல எப்படி இருக்கு பாருங்க.
தம்பி, உனக்கு மொட்டை அடிக்கல, மொட்டை அடிச்சிருக்காங்க, மொட்டை அடிச்சிருக்காங்க. வேற
இரு, உன்னை வச்சுக்கிறேன்.
அவங்க வந்து நிறைய கேம் விளையாடுறதுனால நைட்டு தூங்காம கூட நிறைய கேம் விளையாடுவாங்க. அதனால
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா பைத்தியக்காரப்ப.
ஏதோ சயின்டிஸ்ட் ஏதோ ஒன்று கண்டுபிடிக்கிறதுக்காக நைட் எல்லாம் முழிச்சிருக்கீங்கன்னா கூட ஒரு லாஜிக் இருக்கும்.
அப்படியா இருக்கு நம்ம மூஞ்சி.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் சார். ஸோ இது வரைக்கும் நான் ப- பத்தொன்பது வயசு ஆகுது. பத்தொன்பது வருஷத்துல ஒரே ஒரு விஷயத்துக்கு நான் அழுதுருக்கேன் அப்படின்னா அந்த கேமுக்காக தான்.
எதுக்கு? உறவினருடைய மரணம், நண்பர்களின் தோல்வி, யாரோ ரொம்ப முக்கியமானவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சது, இப்படி எதையுமே நீங்க பார்க்கல என்ன?
அதை வந்து தலைக்கு ஏத்திக்க மாட்டேன் சார்.
அதெல்லாம் தலைக்கு ஏத்திக்காத நீங்க கேவலம் அந்த கேமுக்கு அழுதுருக்கீங்களே ஏன்னு கேக்குறேன்.
இப்போ
அதுக்கு பேர் அடிக்ஷன். பத்தொன்பது வயசு தீ மாதிரி வெளியில நிக்க நிப்போம்.
நெருப்பு மாதிரி இருந்தா சார். அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்ல.
ஹேர் ஸ்டைலா அது?
கண்ணே எனக்கு தெரியல.
ஹேருக்கு அவர் அவர் பாடி பார்ட்டானே அவருக்கு தெரியல. அது
எப்படி நிக்க வச்சாலுமே நிக்க மாட்டேங்குது.
கேர் பண்ணா நல்லா நிக்கும் சார். அழகா இருக்கும்.
அழகா இந்த பையன் படிய வரனா நல்லா இருக்குமா?
அழகா இருக்கும் sir.
Is it?
Is it?
போட்டோம் அப்படின்னோம்னா நம்மளாம் என்ன பண்ணுவோம்? லவ்வர் அழுதுட்டு படுத்துருவோம், இல்ல சாப்பிட மாட்டோம், இல்ல அம்மா கூட சண்டை போடுவோம், இல்ல போனை தூக்கி உடைப்போம்.
பொண்ணா அது கருமா திமிரு பிடிச்சது.
அப்படிலாம் கிடையாது. அது என்ன பண்ணேன்னு போய் ஐயோ, கோ- நம்ம திட்டிட்டோமே, கோவமா இருப்பானே, அழுதுட்டு இருப்பான்னு போனேன், இல்ல இல்ல சாப்பிட்டு தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு.
குப்பத்தட்டிகள் எச்சில கிடைக்காம சுரி நாய்க்குடைய வெறி நாய்க்குடைய கறி வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். சோறா சுரணையா சோறு
நீங்க தான் ஒரு மாதிரி ரொம்ப ரொமான்டிசைஸ் பண்ற மாதிரி இருக்கு. நீங்க தான் பின்னால போற மாதிரி இருக்கு. இந்த காதல் அவஸ்தை இல்லையா?
எனக்கு அப்படி ஃபீல் ஆகாதுல்ல சார். கண்டுக்காத மாதிரி நம்மள ஒருவேளை அவாய்ட் பண்ணிட்டாங்களோ இல்ல மறந்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல்.
அப்புறம்
கூடவே இருக்கான். நீங்க தான் ரொம்ப க்ளோசஸ்ட். உங்களுக்கே அவங்க மேல காதலே வரல.
அப்படி கேளு.
வரலன்னு சொல்ல முடியாது, வந்திருக்கு. பட் அதை நான் வந்துட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணனா
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
உள்ள இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டுருமோ, நான் என்ன ஃபீல் பண்றேனோ அது ஆப்போசிட் சைடுல இருந்து ஃபீல் பண்ணனா அது எனக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஆயிடும்.
வேதனை, அவமானம், வெட்கம்.
எனக்கு வரலன்னு சொல்ல முடியாது, என்ன சொல்றதுன்னு தெரியல சார். லைட்டாக வந்துச்சு, ஆனால் தோணுச்சு வேணாம். ரயான் சொன்ன மாதிரி தான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் லவ் சொல்கிறேன்னா அவங்க வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா திருப்பி பேச முடியாதுல்ல சார் ஃப்ரெண்டாக கூட. ஸோ அதனால.
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
பேச்சுலர் லைஃப்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால தான் அவன் மேரேஜே வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருக்கான்.
டேய், எங்களுக்கு தோட போறியா?
ரெண்டு பேருக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, நம்ம பேசலாம் அப்படின்னு. பட் ஆனா நான் எங்க வீட்ல என்ன சொன்னேன்னா, we are like I have some commitments in my life. எல்லாமே முடிஞ்சது. அ- அ- அந்த அந்த த்ரீ ஃபோர் இயர்ஸ்ல அதே மாதிரி சேமான பாண்டா இருந்தாக்கா கோ ஹெட் அண்ட் ஸ்பீக் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன் வீட்ல.
தெரிஞ்சுக்கிட்டியா?
வீட்ல.
There is
ஏன் இப்படி பாக்குறாரு?
இருக்கப்போ எப்படி அ- அந்த பையனுக்கு இன்னொரு கேர்ள் ஃப்ரெண்ட் கிடைக்கிறதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க?
வாயை திறந்தாலே பொய் பித்தலாட்டம்.
அது ஒண்ணு இல்ல மாஸ்டர், நீங்க நம்பர் ஒன் டுபாக்கு, அவன் நம்பர் டூ டுபாக்கு.
ஏன்னா அவன் யாரையும் ஒத்துக்க மாட்டான்னு எனக்கு ஆல்ரெடி தெரியும் சார்.
அப்படியா?
சார், நான் ட்ரை பண்ணாலுமே அது வேஸ்ட் தான்.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
நான் பாஸ், நீ ஏன் மொட்டை போட்டேன்னு இப்பதான் தெரியுது.
எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
உங்களுக்கும் இந்த மாதிரி அந்த தாட்ஸ் இருந்திருக்கா, ஒய் not she அப்படின்னு?
ஆ சார், இருந்துக்கு.
இருந்திருக்கு.
அப்புறம்
நான் கொஞ்சம் ரோசஸ் இங்க உள்ள வைக்கிறேன். யாருக்காவது ரோஸ் கொடுக்கணும்னா கொடுங்கடா, ஃபுல் டைம் செட்டில் பண்றான்.